வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிறது சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய பள்ளியில் ஒரு நாய்க்குட்டி. இருள் விலகுற நேரம் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. எத்தனையோ வருஷங்களா இந்த பள்ளிக்கு அதிகாலை நேரங்களில் நடந்தே போயிருக்கேன். அன்னைக்கு காலையிலையும் அப்படிதான் வெளியே வந்தேன். இருள் அடர்த்தியா இருந்துச்சு. அங்கேயும் இங்கேயும் மனிதர்கள் நடமாடிட்டு இருந்தது தெரிஞ்சது. புழுதி கிளப்புற வாகனங்களோட பந்தயம் இன்னும் ஆரம்பமாகல. நான் மெதுவாக நடக்க ஆரம்பித்தேன். சைக்கிளில் டியூஷன் படிக்க போகிற முகங்கள் என் ஞாபகத்துக்கு வந்தது. அந்த பள்ளியோட கீழ்வாசலுக்கு போகிற வழியில் நான் தினமும் பார்க்குறவங்க எல்லாரையுமே பார்த்துட முடியும். பள்ளிக்கூடத்துக்குள்ள நடமாட்டம் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகமாகிட்டே இருந்தது. முகங்கள் தெரிகிற அளவுக்கு வெளிச்சமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது ரவுண்ட் வந்துட்டு இருக்கும் போது தான் அந்த நாய்க்குட்டியோட அசைவை நான் கவனிச்சேன். கண் திறந்தவுடனே தள்ளாடி நடக்க தொடங்குற பருவம். பிறந்த குழந்தைய குப்பைத்தொட்டியில போட்டுட்டு போற தாய்களை பத்தி நான் நியூஸ் பேப்பர்ல படித்த செய்திகள் என் ஞாபகத்துக்கு வந்தது. நாய்களும் அப்படி செய்யுமா? குட்டி போட்டதுக்கு அப்புறமா ஏதாவது பிரச்சனையில இறந்து போயிருக்குமா? அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் எனக்கு தோணுச்சு. பள்ளிக்கூட கட்டிடம் நாய்க்குட்டியை மறைக்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தேன். சிமெண்ட் ஸ்லாப் போட்டு நிரந்தரமாக மூடப்பட்ட கிணத்துக்கு பக்கத்தில் செடி போல இருந்து இப்போ மரமாகிட்ட வேப்ப மரத்தடியில் கால் ஊன தெரியாம பார்வையில் நிதானம் இல்லாம தலை தாழ்ந்து நாய்க்குட்டி ஒன்று ஊர்ந்துட்டு இருந்துச்சு. நடமாடுறவங்களோட பாதைக்கு வராம கொஞ்சம் தள்ளி அது அசைஞ்சிட்டு இருந்தது. இல்லைன்னா நடமாடுறவங்களோட பூட்ஸ் காலில் மிதிப்பட்டு கூட அது இறந்து போயிருக்கலாம். நடக்கிறவங்களோட மனநிலையும் நடை பயில்கிறவர்களோட மனோபாவங்களும் வித்தியாசமானதுன்னு எனக்கு அடிக்கடி தோணியிருக்கு. நடை பயில்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவங்க எப்பவும் விரைப்பா இருப்பாங்க. இந்த நிலைமையில அந்த நாய்க்குட்டிக்கு ஆபத்து இருக்கு. அவனோட ஒவ்வொரு அடியும் வேகமா இருக்கும். சின்னஞ்சிறு உயிரை கொன்னுட்டு அதை பத்தின உணர்வே இல்லாம போறவங்க அவங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து நாய்க்குட்டிக்கு ஒரு பாதுகாப்பும் இருந்தது. நடக்கிறவங்கள மாதிரி அவங்க ஏனோ தானோன்னு நடக்கிறவங்க இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு பாதையை வரையறுத்து அந்த பாதையிலேயே நடக்கிறவங்க. அதனால அவங்க வரையறுத்த பாதைக்குள்ள அந்த நாய்க்குட்டி போகாத வரைக்கும் அதுக்கு பாதுகாப்பு உண்டு. நான் நடந்து முடிஞ்சதும் அந்த நாய்க்குட்டி தண்ணி தொட்டிக்கு பக்கத்துல வந்துருச்சு. அதுவும் அதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம்தான். தண்ணி தொட்டியை ஒட்டி 2 வேப்ப மரங்கள் இருந்தது. அது அதிகமான நிழலை அந்த இடத்துக்கு தந்துட்டு இருந்துச்சு. அந்த இடமும் பாதுகாப்பானது தான். ஆனால் நாய்க்குட்டிக்கு தாய்ப்பால் தரணும், இல்லைன்னா பாலாவது வேணும். இதுவும் இல்லைன்னா அது பசியில துடி துடிச்சு செத்து போயிடும். பசியால, அதுவும் தாங்க முடியாத பசியால கொஞ்சம் கொஞ்சமா அதோட உயிர் இந்த உலகத்தை விட்டு போனாலும் அதுக்கு ஏதாச்சும் மதிப்பு இருக்கா? அதோட தாய் இல்லை தந்தை இல்லைன்னா ரெண்டுமே ரொம்ப லட்சணமா இருக்கிறதாலேயோ என்னவோ இது பார்க்க ரொம்ப அழகா இருந்தது.
அந்த சின்னஞ்சிறு உருவம் பார்க்குறவங்களை கவர்ந்திழுக்கும். நான் தண்ணி தொட்டியில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தேன். 8:30 மணிக்குள்ள நான் தினமும் படிக்கிற தமிழ் ஆங்கில நாளிதழ்களை படித்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நான் பாஞ்சு பாஞ்சு போகணும். இரவில் தூக்கம் கண்ணை சுழட்ட இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாதுன்னு என்னை சுருட்ட வேண்டியிருக்கும். அந்த நாய்க்குட்டி சின்ன உயிரினம்தான், ஆனாலும் அது என் வாழ்க்கையோட போக்கையே மாற்றக்கூடியது. உண்மையிலேயே அது பயங்கரமான உயிர். எந்த அளவுக்கு அதோட நலனுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேனோ அதே அளவுக்கு அது என்னோட வாழ்க்கையை மாத்திரும். என் மனைவி பற்றி நான் யோசித்தேன். நடைப்பையில போனவர் அழகான ஒரு நாய்க்குட்டியை மார்போடு அணைச்சு அதே நேரத்தில் அதுக்கு மூச்சு திணறாம எடுத்துட்டு போகும்போது எடுத்துட்டு போறவரோட மனசுல ஒரு இன்ப அலை பரவும். இப்போ நான் அந்த நாய்க்குட்டியை கவனிச்சப்போ அதோட மந்தமான பார்வை எதையோ தேடுற மாதிரி எனக்கு பட்டுச்சு. என் மனைவியோட முகம் என் ஞாபகத்துக்கு வந்தது. நான் வாக்கிங் முடிச்சுட்டு வீடு திரும்பும்போது வீட்டு வாசற்படிகளை கழுவி விட்டுட்டு இருப்பா. இந்த நேரம் முன்வாசல் முடிஞ்சு சமையல் அறைக்கு போயிருப்பா. நாய்க்குட்டியை மார்பில் அணைச்சு அதை கொண்டு வர்றதை பார்த்ததுமே சந்தோஷமும் கலகலப்புமா இருப்பாங்கன்னு நினைக்கிற நண்பர்களோட முகங்கள் என் ஞாபகத்துக்கு வந்தது. நாய்களை பற்றி நானும் என் மனைவியும் அதிகமாக பேசிக்கிட்டதுண்டு. நாயை குழந்தை மாதிரி நேசிக்கிற, குழந்தையை விட அதிகமாக நேசிக்கிற பெண்களை பற்றி அவ தெரியாம இல்லை. குழந்தைங்களுக்கு நாய்க்குட்டிய மாதிரி தன்னை மறக்கிற அளவுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஜீவன் எதுவுமே இல்லை. நாய்கள் அவளுக்கு பிடிக்கும், ஆனால் பிடிக்காது. நாய் உடம்புல ஏறுறது தனக்கு பிடிக்கலன்னும் என்னால் அதை சகிச்சுக்க முடியலன்னும் சொன்னான். நாய் நம்ம கிட்ட நடந்துக்கிறது கூட நாம தான் அதுக்கு கற்றுக் கொடுக்குறோம். இப்படித்தான் செய்வேன்னு அது ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. இது அவளுக்கு தெரியும். அவளோட ஃப்ரெண்ட் ஒருத்தி ஒரு நாயை வளர்த்துட்டு இருந்தா. ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அந்த குடும்பமும் வாழ்ந்துட்டு இருந்தது. அவளுக்கு ஒரே மகன். முன்ன பின்ன தெரியாதவங்க விசாரிச்சா 2 குழந்தைங்கன்னு தான் அவளும் அவளோட கணவரும் சொல்வாங்க. ஸ்கவுட்டை ஒரு குழந்தை மாதிரி தான் பார்த்துப்பாங்க. டாக்டர் ராமநாதன் வெளியே புறப்பட்டா அது சாவியை எடுத்து கொண்டு போய் கொடுக்கும், செருப்பை தூக்கிட்டு போய் கொடுக்கும், தன்னையும் கூட்டிட்டு போகணும்னு பிடிவாதம் பிடிக்கும். லிஃப்ட்ல கூடவே வரும். ஆனால் அவர் டை மாட்டிட்டு புறப்பட்டாருன்னா அது அவரோட பக்கமே வராது. தூரமாக படுத்துட்டு அவரையே பார்த்துட்டு இருக்கும். அதுக்கும் அவங்க வீட்டில் சைவ உணவு தான். இவங்களோட கமலாவுக்கு பழக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா தான் நாய்களை நேசிக்கிற குணமே அவளுக்கு வந்தது. எவ்வளோ அற்புதமான ஜீவன் அதுன்னு சொன்னான். ஆனால் அவளால் தீர்த்துக்கவே முடியாத பிரச்சனையும் அதில் இருந்தது.
நாய்கள் முகர்ந்து பார்க்கறத தன்னால் சகிச்சுக்க முடியலன்னு சொன்னான். அருவருப்பா இருக்கான்னு கேட்டேன். அதோட மூக்கில் இருக்கிற ஈரம்னு சொன்னான். அந்த ஈரம் அவளுக்கு பிடிக்கல. ராமநாதன் கிட்ட சொன்னேன், முகராம இருக்க நாய்க்கு கத்துத்தர முடியாது. அப்படியே கற்றுக் கொடுத்தாலும் அது இறந்து போயிடும். தன்னை பாதுகாக்க தெரியாமலே போயிடும். அதோட அது மூக்கில் வர்ற ஈரத்தை வத்த வைக்கவே முடியாது. அது கூடவும் கூடாதுன்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் நான் செய்ய சொல்லலைன்னு சொன்னா கமலா. நாய்க்குட்டி கால்பந்தாட்ட மைதானத்துல இறங்கியிருந்தது. அந்த மைதானத்துல கட்டப்பட்டிருந்த படிகளை பார்த்து அது நகர்ந்து போயிடுச்சு. தனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுங்கிற உணர்வு அதுக்கு இருக்குது போல. அது படியை விட்டு தென்பக்கமா போச்சு. அது ஒரு சின்ன சரிவு. நாய்க்குட்டிக்கு அது சரிவுங்கிற நினைவில்லை. அது ஒரு நிமிஷம் கூட ஓய்வெடுக்காம நகர்ந்துட்டே இருந்தது. உண்மையிலேயே அது ஒரு பெரிய ஆபத்துல இருக்குது. எத்தனை விதமான சோதனைகள்னு என்னால் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியல. தன்னோட இருப்பு நிராயுதபாணியான அபிமன்யுவோட நிலைன்னு அதுக்கு தெரியல. ஒருத்தர் என் பக்கத்துல வந்து நின்னாரு. என் பார்வை வழியா நாய்க்குட்டி நகர்ந்து போற இடம் அவருக்கு தெரிஞ்சது. தாய் இல்லையோன்னு நேரடியாவே கேட்டுட்டாரு. நான் அந்த கேள்விக்கு அக்கறையா பதில் சொல்ல வேண்டாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ நாலா பக்கமும் பரவி கிடந்த செம்மண் பரப்பை பார்த்துட்டு கழுகு இல்லைன்னா கருடன் தூக்கிட்டு போயிடும்னு சொன்னாரு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இதை சொன்னாரு. தெற்க பார்த்து போயிட்டு இருந்த நாய்க்குட்டி திடீர்னு வலதுபுறம் திரும்பி மைதானத்துக்குள்ள இறங்கி போச்சு. இப்போ அதோட தள்ளாட்டம் குறைஞ்சிருந்தது. இவ்வளோ தூரம் நடந்ததாலேயே நிறைய விஷயங்களை கத்துக்குச்சா? ஒரு அரை மணி நேரத்திலேயே தத்தளிப்பையும் தள்ளாட்டத்தையும் அதால விரட்டி அடிக்க முடியுதா? அந்த பள்ளிக்கு முன்னாடி ஒரு ஜீப் வந்து நின்னுச்சு. அதுல இருந்து போலீஸ் உயரதிகாரிகள் வந்து இறங்கினாங்க. நான் என் கடிகாரத்தை பார்த்தேன். 7 மணி ஆகிறதுக்கு 5-6 நிமிஷங்கள் இருந்தது. இருசக்கர வாகனங்கள்ல பெண் போலீஸும் ஆண் போலீஸும் அந்த ஸ்கூல் காம்பவுண்ட்குள்ள நுழைஞ்சாங்க. 2 முனைகள்லையும் வேப்ப மரங்கள் நின்றுட்டு இருந்தது. ஒரு வேப்ப மரத்தடியில பெண் போலீஸும் இன்னொரு வேப்ப மரத்தடியில ஆண் போலீஸும் வண்டியை நிறுத்திட்டு இருந்தாங்க. 7 மணிக்குள்ள காவலாளிகள் வரிசையில நின்று உத்தரவுக்காக காத்துட்டு இருந்தாங்க. உத்தரவுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிகப்பெரிய நீளமான மைதானத்தோட மையத்துல போலீஸோட ஒரு அணிவகுப்பு. அவங்க பின்னாடி ஓடுற நாய்க்குட்டி. தண்ணீர் தொட்டியில உட்கார்ந்துட்டே நான் அதை பார்த்துட்டு இருந்தேன். நாய்க்குட்டி ஆபத்தை நோக்கி போறது எனக்கு தெரிஞ்சது. காவலாளிகளை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட நல்ல எண்ணமே இல்லை. அவங்களுக்கு சாதகமான சூழல் அமைஞ்சா எந்த குற்றத்தையும் செய்வாங்கங்கிறது தான் என் எண்ணமாவே இருந்தது. இந்த எண்ணத்தை நான் என்னோட நண்பர்கள்கிட்ட கூட பகிர்ந்துக்கிட்டது கிடையாது. நான் சொல்றத உண்மையா இருக்கும்னு அவங்களுக்கு தோணுனாலும் என்னை குறிப்பிட்டு என்னை குத்துறது மாதிரி ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயந்தேன்.
பூட்ஸ் கால்களோட வரிசைக்குள்ள அந்த குட்டி நாய்க்குட்டி நிதானமாக போயிட்டு இருந்தது. நான் படியிறங்கி வந்து அந்த கால்பந்தாட்ட மைதானத்தோட கோல் கம்பத்தை எல்லாம் தாண்டி அகலமாக இருந்த சிமெண்ட் திண்ணையில உட்கார்ந்தேன். அப்போ அந்த நாய்க்குட்டி படியோரமாக வந்துட்டு இருந்தது. அந்த நிமிஷம் வரைக்கும் எந்த போலீஸுமே கவனிக்கல. யார் முகத்திலையும் ஆச்சரியமோ புன்னகையோ தெரியல. படியை ஒட்டி நாய்க்குட்டி இருந்தது. அதால முதல் படி ஏற முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அது சோர்ந்தே போயிடும். அன்னைக்கு காலையில அதோட தாய் அது கூட இருந்ததா? பிரசவம் எங்க நடந்துச்சு? எத்தனை குட்டிகள்? இது மட்டும் எப்படி தனிமையா இருக்க முடியும்? அந்த தாய் நாய் இனிமே வரவே வராதா? அப்படின்னா இதோட கதி என்ன? இப்போ நான் என்ன செய்யணும்? எல்லா பிரச்சனைகளும் காலத்தோட நீட்சியில முடிஞ்சு போகுது. ஒரு சிலதுக்கு தீர்வு, ஒரு சிலதுக்கு முடிவு. எது இந்த குட்டிக்கு வரப்போகுது? ஒரு 4-5 பசங்க வெளி சுவரை தாண்டி பள்ளிக்குள்ள வந்துட்டு இருந்தாங்க. 7வது இல்லை 8வது படிக்கிற பசங்க. குளிச்சு தலையில எண்ணெய் போட்டு சீவி நெத்தியில சந்தன பொட்டோட அம்சமா வந்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் வெள்ளை சட்டர் காக்கி ட்ரௌசர் தான். 4 பேரும் நின்று அந்த நாயை பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுல 3 பசங்க தலையை திருப்பி பார்த்த மாதிரியே நடந்து போயிட்டாங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் நின்றுட்டு இருந்தான். நாய்களை தொட்டு எடுத்து குளிப்பாட்டி உணவு கொடுக்கறவனா தான் அவன் இருக்க முடியும். நான் விசாரிச்சப்போ அவனோட பேரை சொன்னான். வீடு கல்படி தெருவுலன்னு சொன்னான். அந்த நாய்க்குட்டியோட தாய் எங்கன்னோ, அது மற்ற குட்டிகள் கிட்ட இருந்து பிரிஞ்சு இங்க வந்து தனியா மாட்டிக்கிட்டது எப்படின்னோ அவன் யோசிக்கிற மாதிரியே தெரியல. வீட்டுக்கு போய் ஒரு பைய எடுத்துட்டு வரேன்னு சொன்னான். புரியாம நான் அவன் முகத்தை பார்க்க கொண்டு போகன்னு சொன்னான். நான் அது எதுவுமே சாப்பிட்ருக்கும்னு தோணலன்னு சொன்னேன். ஒரு பாட்டில் பாலையும் கொண்டு வரேன்னு சொன்னான். அவன்கிட்ட போயிட்டு வரணும்னு சொன்னேன். அவன் அப்படியே குத்துக்கல் போட்டு உட்கார்ந்தான். அவனுக்கு நாய்க்குட்டியை லாவகமாக தூக்க தெரிஞ்சுது. அந்த நாய்க்குட்டியோட முகம் அழகா இருந்தது. கண்களில் ஒரு பிரகாசமும் தெரிஞ்சுது. அந்த மாணவன் அவனோட வலது கையால அதோட நெத்தியில இருந்து வால் வரைக்கும் தடவி கொடுத்தான். யாருக்கும் தெரியாம கொண்டு போகணும்னா. நாய்க்குட்டிய ஒரு ஓரத்துல விட்டான். என்னை பார்த்தான். அவனோட மனசுல ஓடுற கேள்வி எனக்கு தெரிஞ்சது. நான் பதில் எதுவுமே சொல்லலை. என்கிட்ட கேட்க தயங்கிய கேள்வியோடையே அவன் படி இறங்கி ஓடினான். நான் கை கடிகாரத்தை பார்த்தேன். அன்னைக்கு காலையில முடிக்க வேண்டியிருந்த வேலைகளை பத்தி யோசிச்சேன். தலைக்கு மேலே இருந்தது. கொஞ்சம் தள்ளி போட்டு வேலையை ஆரம்பிச்சா எல்லாத்தையும் எப்படி முடிக்கணும்னு யோசிச்சேன். உங்களை தேடிட்டு தான் வந்தேன், அம்மா அனுப்புனாங்க அப்படின்னு பேச்சுக்குரல் கேட்கவும் மரத்தடியை பார்த்தேன். தங்கம் நின்றுட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு வருவேன்னு சொல்லுன்னு சொன்னேன். உங்களுக்கு ஏதோ ஃபோன் வந்திருக்கான், அவசரமாம்னு சொன்னான். படிக்கட்டுல இருந்து இறங்கி தெருவுக்கு வந்தேன். வெயில் கண்ணை கூசுச்சு. மறுநாள் நான் நடக்க போனப்போ அந்த பள்ளியோட வாசலுக்கு சில அடிகள் தள்ளி அந்த நாய்க்குட்டி இறந்து கிடந்துச்சு. அன்னைக்கு அந்த பையனை சந்திக்க வேண்டாம்னு தான் எனக்கு தோணுச்சு.
இப்படி இந்த கதை முடியுது. கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.